வணக்கம் அன்பர்களே, நான் உங்க கிச்சா பேசுறேன். திருமாங்கல்யம் தானம் செய்த எழுத்தாளர் திருமதி வசுமதி ராமசாமி. அவர் எப்படி இந்த திருமாங்கல்ய தானம் செய்ய ஆரம்பிச்சார், அவர் இறந்த பிறகும் அவருடைய மகள் அந்த பணியை தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்காங்க. அந்த தகவல் பற்றினது தான் இந்த பதிவு. அந்த தகவல் பற்றி மேலும் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எழுத்தாளர் திருமதி வசுமதி ராமசாமி காப்டன் கல்யாணம் என்ற தேசபக்தி நாவல் மூலம் புகழ்பெற்றவர். ஆங்கிலத்தில் எழுதும் திறமை கொண்ட இவர் எம்.எஸ். சுப்புலட்சுமி, அம்புஜம்மாள் போன்றோர் பற்றி ஆங்கில கட்டுரைகள் எழுதியுள்ளார். காந்திஜியிடம் சமூக சேவைக்கான பயிற்சி பெற்றவர். மூதறிஞர் ராஜாஜியிடம் தொடர்ச்சியாக 3 ஆண்டு உபநிடதம் கற்றார். கற்பகாம்பாள் திருவருட்சங்கம் என்னும் அமைப்பின் மூலம் சமூக பணிகளில் ஈடுபட்டவர். காஞ்சி மகாபெரியவா மீது மிகுந்த பக்தி கொண்ட இவர் அம்பிகை மீது ஆதிசங்கரர் பாடிய சௌந்தரிய லகரியை பாடுவதற்காக பெண்களின் குழு ஒன்றை தொடங்கினார். அதற்காக மகாபெரியவாளை தரிசிக்க வந்தார். ஆசி வழங்கிவிட்டு மகாபெரியவா அவரின் விருப்பம் ஒன்றை தெரிவித்தார். ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் ஏதேனும் ஒரு கோவிலில் பெண்கள் குழுவாக சௌந்தரிய லகரி ஸ்தோத்திரம் பாடுவதோடு திருமணம் நிச்சயமான ஏழை பெண்ணுக்கு திருமாங்கல்யம் வழங்கும்படி உத்தரவிட்டார். சம்மதம் தெரிவித்த எழுத்தாளர் வசுமதி ராமசாமி அவர்களுக்கு தனது ஆசிகளை வழங்கினார் மகாபெரியவா. மாதந்தோறும் தங்கத்தாலி தானம் செய்ய நிறைய செலவாகுமே என்ற பயமும் கவலையும் ஏற்பட்டது. முதல் பௌர்ணமி அன்று வசுமதியே முழு செலவையும் ஏற்றார். பின்னர் தாலி தானம் குறித்து கேள்விப்பட்ட நண்பர்கள் பலரும் நன்கொடை வழங்க முன்வந்தனர். என்ன ஆச்சரியம், சுவாமிகளின் அருளால் தாலி தானம் தொய்வின்றி நடந்தது. நாளடைவில் நன்கொடை அதிகமாகவே பலருக்கும் தாலி தானம் செய்யும் வாய்ப்பும் கிடைத்தது. ஒரு நல்ல செயலை செய்ய மகாபெரியவா என்னை கருவியாக தேர்ந்தெடுத்தாரே, அந்த மனநிறைவை என்னால் வார்த்தைகளால் விளக்க முடியாது என்று பல முறை பல பேட்டிகளில் குறிப்பிட்டிருக்கிறார் வசுமதி ராமசாமி. இப்போது அவரது மகள் சுகந்தா சுதர்சனம் இந்த தெய்வீக பணியை தொடர்கிறார். மகாபெரியவாளின் அருளும் தாயாரின் ஆசியுமே தாலி தானம் செய்ய துணை நிற்பதாகவும் கூறுகிறார். ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி அன்பர்களே.